Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
காப்புக்காட்டில் கேட்கும் பயங்கர சத்தம். துப்பாக்கியுடன் பதுங்கிய மர்ம கும்பல். செக்போஸ்டில் சிக்கிய நாட்டு உருண்டைகள். திருப்பத்தூரில் அதிர்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் அருகே உள்ள ஜபார்தோப்பு வனச்சரகத்திற்குட்பட்ட காப்புக்காடு பகுதிகளில் காட்டு விலங்குகள் வேட்டையாடப்படுவதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் காப்புக்காடு பகுதிகளில் மாற்று உடையில் செல்லும் போலீசார் அங்கு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அந்த கிராமத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றனர், மேலும் விற்கப்படும் அத்தகைய காட்டு விலங்குகள் வேட்டையாடப்படுகிறதா அல்லது உயிருடன் எடுக்கப்படுகிறதா, இதற்கெல்லாம் யார் காரணம் என பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதையடுத்து அந்த கிராம மக்களிடம் விசாரணை நடத்திய போது காட்டுக்குள் வேட்டையாடப்படும் விலங்குகள் ஊர் மக்களுக்கு விற்பனை செய்யப்படுவது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஆலங்காயம் வனச்சரக அலுவலர் சேகர் தலைமையிலான போலீசார் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டிருந்தனர். மேலும் சரியான ஆவணம் இல்லாமல் வாகனம் ஓட்டுபவர்களையும் ஹெல்மெட் அணியாமல் இருப்பவர்களையும் பிடித்து அபராதம் விதித்து வந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் ட்ரிபிள்ஸ் வந்த 3 இளைஞர்கள் செக் போஸ்ட் அருகே வந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். ஆனால் அந்த இளைஞர்கள் போலீசாரிடம் சிக்காமல் தங்களுடைய வாகனத்துடன் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதையடுத்து அவர்களை விரட்டிச் சென்ற போலீசார் அடுத்த செக் போஸ்டில் வைத்து மடக்கி பிடித்தனர். அவர்களில் 2 பேர் தப்பியோடிய நிலையில் ஒருவர் மட்டும் போலீசாரிடம் சிக்கினார். தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. போலீசாரிடம் சிக்கிய நபர் அணைக்கட்டு தாலுகா பலாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த வெள்ளையன் என்பது தெரியவந்தது. உரிமம் இல்லாத நாட்டு துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு காப்புக்காடு பகுதியில் மான்களை வேட்டையாடி அதன் இறைச்சியை ஊர் மக்களுக்கு விற்பனை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரிடமிருந்து 3 நாட்டு துப்பாக்கிகள், 38 நாட்டு வெடிகுண்டுகள், நூல்கண்டு மற்றும் டார்ச் லைட் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளையனை திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைத்தனர். அதேபோல் வனவிலங்குகளை வேட்டையாட வந்த இருவர் தப்பியோடிய நிலையில் வனத்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.